வாங்க மக்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கான வீடியோவில் ஆட்டுக்கறி சிம்பிளாக சுவையாக எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுத்தம் பண்ணின 200 கிராம் ஆட்டுக்கறி ஈரலும் சேர்ந்து, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், 3 சின்ன துண்டு லவங்கப்பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் ரொம்ப இலை இருந்தால் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் நல்லா பிணைஞ்சி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. கறித்துண்டை நான் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வெட்டி எடுத்துக்கிறீங்க. சின்ன சின்னதாக எதுக்காக வெட்டியிருக்கேன்னா சீக்கிரமாக வெந்துடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால. அதே மாதிரி மசாலா கூட சீக்கிரமாக உள்ளே இறங்கிரும், அதுக்காகவும் தான். நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம், ஐயோ வீடியோ ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ண மறந்துட்டேன், அதனால நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், கண்டுக்கிறாதீங்க. அது ஒன்றும் இல்லை, ஃப்ரையிங் பேனில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லா ஒவ்வொரு பக்கமும் வெந்து போகிற அளவுக்கு, வேகிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. சந்தேகமாக இருந்தால் ஒரு பீஸை கையில் எடுத்து அமுக்கி பார்த்துக்கிறோங்க. அவ்வளவுதான். சுவையான மணமான எனக்கு ரொம்ப பிடிச்ச mutton fry சாப்பிட தயார். நல்லா சாப்பிடுங்க, நல்ல வசத்தை சாப்பிடுங்க, உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.